தமிழர்கள் மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் என்றெல்லாம் உலக அறிவியல் ஆய்வுகள் ஒப்புக்கொண்டாலும் ஒரே நாட்டில் இருக்கும் ஒன்றிய அரசு ஒப்புக்கொள்வதில் ஏன் இத்தனை தயக்கம் என அமைச்சர் தங்கம் தென்னரசு வினா தொடுத்துள்ளார்.
கீழடி ஆய்வுகள் குறித்து அறிவியல் முடிவுகள் வந்த பிறகே ஏற்புச் சான்றிதழ் வழங்க முடியும் என நடுவண் அரசின் பண்பாட்டுத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்திருந்தார். இதற்கு மறுபடி கொடுத்து தமிழ்நாடு அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலில் அவர்கள் கீழடியில் ஒன்றுமே இல்லை என்றார்கள். அடுத்து தொல்லியல் ஆய்வாளரை இடம் மாற்றினார்கள். பிறகு இனிமேல் பணமே ஒதுக்க மாட்டோம் என்றார்கள். கடைசியில் ஒப்படைத்த ஆய்வறிக்கையை இரண்டாண்டுகள் கிடப்பில் போட்டார்கள். இப்போது வந்து சான்றுகள் போதவில்லை என்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் தமிழர்களின் வரலாற்றை புறக்கணிப்பது பொதுவாக இருந்தாலும் கண்டுபிடிக்கும் காரணங்கள் தான் வேறு வேறாக இருக்கிறது என குற்றம் சாட்டியுள்ளார். ஐந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையானவர்கள், தொழில்நுட்பம் கொண்டவர்கள், மூத்த நாகரிகம் படைத்த முதுமக்கள் என்றெல்லாம் உலக அறிவியல் ஆய்வுகள் ஒப்புக்கொண்டாலும் ஒரே நாட்டில் இருக்கும் ஒன்றிய அரசு ஒப்புக்கொள்வதில் ஏன் இத்தனை தயக்கம் என வினா எழுப்பியுள்ள தங்கம் தென்னரசு, தமிழர்களை எப்போதும் இரண்டாம் தர குடிமக்களாக வைத்திருக்க வேண்டும் என்கிற தணியாத தாகத்தாலா என மீண்டும் வினா தொடுத்துள்ளார். மறந்து விடாதீர்கள், வரலாறும் அது கூறும் உண்மையும் உங்களது மலிவான அரசியலுக்காக காத்திருக்காது எனவும் அவை மக்களுக்கானவை என்பதால் மக்களிடமே சென்று சேரும் எனவும் குறிப்பிட்டுள்ள தங்கம் தென்னரசு, பூனை கண்ணை மூடிக்கொண்டு விட்டால் உலகம் இருண்டு விடுமா என்ன என கடிந்துரைத்துள்ளார்.